Hi friends, welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சாம்பிராணி புகை சிட்டியில் இருக்கவங்களாம் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமான சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப விசேஷம். போட்டால் உடம்புக்கு கொஞ்சம் நல்லது. நீங்கள் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி அதெல்லாம் வாங்குறத விட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி தான். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து தேங்காய் இருக்குது இல்லையா, அந்த தேங்காவோட ஓடு எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று கூட எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய தேங்காயில் ஒரு ஆஃப் எடுத்திருக்கேன். அந்த ஓடு நல்லா இந்த மாதிரி கேஸில் பற்ற வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு டாங்ஸ்லேயோ இல்லைனா இந்த மாதிரி இடுக்கிலையோ பிடிச்சி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி திருப்பி திருப்பி காமிச்சா தான் கொஞ்சம் ஹீட் சீக்கிரமாக பிடிக்கும். இது நல்லா ஃபயர் ஆகிறதுக்கு ஒரு 5 to 7 minutes ஆகும். கேஸை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இந்த சாம்பிராணி போடுறதுக்கு நான் ஒரு ஸ்டாண்டு மாதிரி வாங்கியிருந்தேன். அது வந்து ஒரு 100 இருக்கும் ருப்பீஸு, 100 தான் நினைக்கிறேன். அது எங்கே வாங்கினேன்னா, நான் ஒரு கோயில் வாசலில் தான் வாங்கினேன். நல்லா இருந்துச்சு. நான் வாங்கினது வந்து பித்தளையில் வாங்கினேன். இரும்புலேயும் இருக்குது, அலுமினியத்துலேயும் இருக்குது. நான் பித்தளையில் தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஃபயர் ஆகணும். இந்த தேங்காய் ஓடு நல்லா உள் பக்கமாக நல்லா ஃபயர் ஆகும். பாருங்களேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி நல்லா எரிஞ்சதுக்கு அடுத்து, இந்த ஸ்டாண்டு தான் நான் சொல்லியிருந்தேன். நல்லா எரிஞ்சதுக்கு அடுத்து இந்த மாதிரி மூடியை வந்து அதில் போட்டுருங்க.
இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறங்க.
இந்த மாதிரி நல்லா ஃபயர் ஆகட்டும். அதுக்குள்ளே அணைச்சிடாதீங்க. நல்லா ஃபயர் ஆகி அந்த ஓடுலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா சுற்றி ஃபயர் ஆகணும். இப்போ நான் பார்த்தா கொஞ்சம் தான் ஃபயர் ஆகிருக்கும். நல்லா சுற்றி ஃபயர் ஆகணும். அப்போ தான் புகை வந்து இந்த இந்த ஃபயர் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் தாங்கும். நல்லா இதோ இந்த மாதிரி விரிசல் விட்டுருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக அதுவாக தானாக விரிசல் விடும். விரிசல் விட்டு வெடித்து வரும். அந்த மாதிரி நல்லா வெடித்து வந்ததுக்கு அடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா ஃபயர் ஆகணும். நல்லா ஃபயர் ஆனால் தான் அந்த நெருப்பு வந்து ரொம்ப நேரம் இருக்கும். அதனால் நல்லா ஃபயர் பண்ணிக்கோங்க. ஃபயர் ஆனதுக்கு அடுத்து நீங்கள் ஊதிக்கலாம். இப்போ நான் ஊதிடுறேன். இந்த மாதிரி சாம்பிராணி டப்பா வந்து கடையில் விற்கிது, வாங்கிக்கோங்க. 33 ருபீஸ்ன்னு நான் வாங்கினேன். இந்த மாதிரி உள்ள பவுடராக இருக்கும். இதை வாங்கிட்டு நீங்கள் ஃப்ளேம் அதை ஊதிட்டு நீங்கள் மேலே போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு புகை வரும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் வரும். Thank you, Baba.